திருத்துறைப்பூண்டி முத்துப்பேட்டை சாலையில் 1993ஆம் ஆண்டு சிலை நிறுவன குழு தலைவர் அரங்க குப்புசாமி அவர்களும் ஒரு 20 பேர் கொண்ட சிலை குழு உறுப்பினர்களும் சேர்ந்து இந்த சிலையை உருவாக்கினார்கள். இந்த சிலைக்கு அன்பளிப்பு முன்னாள் மந்திரி அழகு திருநாசு அவர்கள் தான் அன்பளிப்பு. இந்த சிலை உருவாவதற்கான இடத்தை உறுதிப்படுத்தியது முன்னாள் பேரூராட்சி மன்ற உறுப்பினர் திமுக நகர செயலாளர் செல்வராஜன் அவர்களுடைய மிகப்பெரிய பங்கால் தான் இந்த சிலையே உருவானது. நல்லக்கண்ணு அவர்களால் இந்த சிலை திறந்து வைக்கப்பட்டது. அதே 25 ஆண்டுகள் கழித்து வெள்ளி விழா ஒன்றை நிறுவுவதற்காக செய்வதற்காக ஒரு 5-6 லட்ச ரூபாய் செலவு செய்து பொதுமக்களின் பங்களிப்போடு செலவு செய்து இந்த சிலையை அதே நல்லக்கண்ணால் திறந்து வைக்கப்பட்ட நல்லக்கண் அவர்களால் அந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்பட்டது.